காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக புதிய மாவட்ட தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஜெகதீசன் அவரை வரவேற்கும் விதமாக பொன்னேரி கரை பகுதியில் தொடங்கி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் இருசக்கர வாகனத்தில் ராஜ வீதிகளில் பேரணியாக சென்றனர். புதிய மாவட்ட தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஜெகதீசன் திறந்தவெளி காரில் வந்தபோது மாவட்ட துணைத் தலைவர் எல்லாமாள் குணசேகரன், மாவட்ட செயலாளர் காயத்ரி பரமசிவம் மற்றும் மகளிர் அணியினர், பாஜகவினர் ஏராளமானோர் மலர் தூவி ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழ்நாட்டில் எல்லா ஊர்களிலும் பல கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் பாஜக எந்த ஒரு கட்சியும் செய்யாத சாதனை செய்துள்ளது. கிளை தலைவர் முதல் மண்டல தலைவர் வரை ஜனநாயக முறைப்படி தேர்வு செய்துள்ளதாக காஞ்சிபுரத்தில் பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் வினோத் செல்வம் கூறினார்.
மன்ற தலைவர்ல இருந்து இங்கு பொறுப்பேற்றுள்ள மாவட்ட தலைவர் திரு ஜெகதீசன் வரைக்கும் ஒவ்வொருவரையும் ஜனநாயக முறையில தேர்ந்தெடுத்த, ஏன்னு கேட்டீங்கன்னா ஜெகதீசனோட அப்பா அரசியல்ல கிடையாது, இவர் மகனோ மகளோ அரசியல் வரப்போறதும் கிடையாது. ஒரே தலைமுறை, கடைசி தலைமுறை, இவர் மட்டும் கட்சியின் மாவட்ட தலைவராக இருந்து அடுத்த ஒரு நல்ல தலைமைக்கு வழி கொடுக்க போகக்கூடிய ஒரு இயக்கமாக நாம் இருந்து கொண்டு வருகிறோம். இந்தியா முழுவதிலுமே இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் முடிச்சுட்டாங்க. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஆறு புதிய மாவட்ட தலைவர்கள் அவர்கள் கிடைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு கேட்டீங்கன்னா, என்னோடு இளைஞரில் பணியாற்றிய பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்கள்ல கட்சியோட மாவட்ட தலைவரா வந்திருக்காங்க. அது எதுக்கு நான் குறிப்பா சொல்றேன்னா, உண்மையான வளர்ச்சி, உழைப்புக்கான மதிப்பு என்பது பிஜேபியில மட்டும்தான் இருக்கு என்பதை மீண்டும் மீண்டும் நான் நிரூபித்துக் கொண்டிருக்கிறேன்.